அம்மா, நீ எங்கம்மா சேர போற?
விஜய் மாமா கட்சியில சேர போறேன்.
எங்க சேர போற?
விஜய் மாமா கட்சியில.
பாத்தீங்களா, விஜய் மாமா கட்சியிலையா? அம்மா, உனக்கு எத்தனை வயசு ஆகுதுன்னு தெரியுமா உனக்கு? தெரியாது. என்ன வயசு? நான் என்ன சொல்றேன்னா, விஜய் மாமா கட்சியில சேரணுமா? தவெக நிர்வாகிகள் நீங்க வந்து பாருங்க, என்ன டெய்லியும் போட்டு அடிக்கிறா, என்னால முடியல, வந்து சேர்த்து விடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருப்போம், தளபதி இளைய தளபதி அப்படின்னு ரசிகர்களால் அன்பா செல்லமாக அழைக்கப்படுற ஒரு தலைவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கார் அப்படின்னு. அதை விட குறிப்பாக வந்து குழந்தைகளால் ரசிக்கப்பட்டு கொண்டாடப்படுற ஒரு தலைவன் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து விஜய் மாமா கட்சியில் சேரணும் அப்படிங்கிறது ரொம்ப க்யூட்டாக அழகாக சொல்லியிருக்க அந்த விஷயம் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய விஷயத்தை தான் வந்து கொடுத்துருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக தளபதி விஜய் அவர்களுக்குலாம் அந்த வீடியோ பார்த்துருக்கும் போது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சாலே வேறு மாதிரி ஃபீலாக இருக்குங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், கம்பல்சரி நம்ம தளபதி வந்து கண்டிப்பாக அந்த ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு கால் பண்ணி டைரெக்டாக பேசுவார். அப்படி இல்லை அப்படின்னா அந்த குழந்தைய நேரடியாக மீட் பண்ணி பேசுகிறது கூட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகே மக்களே, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில கட்சிகள் இருந்தும் மக்கள் வந்து குடும்பம் குடும்பமாக வந்து தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு திருப்பு முனையாகவும் அதிகம் பேசப்படுற ஒரு விஷயமாகவும் இருக்குங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கட்சியை ஆரம்பித்து உடனே வந்து உனக்கு சிஎம் சீட்டு வேணும்னு ஆசைப்படுறியே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பேர் எப்படியோ கேள்வி கேட்டதுக்கெல்லாம் ஒரு பதிலாக அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கண்டிப்பாக 2026 மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. ஒரே ஒரு மாநாடு மட்டும் நடத்தினா போதுமா, அடுத்தடுத்து மக்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறையா பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து தளபதி மக்களை மீட் பண்ணுவார், மக்களோட குறைகளை கேட்பார். 2026 மக்களோட குறைகளை தீர்ப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி மக்களே, வணக்கம்.